வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தமான தகவல் தான். ஒரு சில நண்பர்கள் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன டவுட்ஸ் அப்படின்றது கேட்டிருந்தாங்க. செய்முறை தேர்வுக்கு 1:10 or 20 30 1: அந்த ரேஞ்சில் வந்துட்டு 1:10 20 இது மாதிரியெல்லாம் கூப்பிடுவாங்களா அப்படின்ற மாதிரி. பட் அவங்க வந்து நோட்டிஃபிகேஷனில் தெளிவாகவே சொல்லிட்டாங்க. நோட்டிஃபிகேஷனில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதில் இருந்து ப்ளஸ் வந்துட்டு மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் சொல்லக்கூடிய விகிதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் எப்படி வேணால் இதில் வந்து தெளிவாக ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க பாருங்கள். செய்முறை தேர்வுக்கு எழுத்து தேர்வில் பெற்ற மதிப்பெண்கள் அடிப்படையில், நம்ம வந்து எக்ஸாம் எழுதின அதனுடைய மதிப்பெண்கள் அடிப்படையில் 1:5 இந்த ரேஷியோ என்ற விகிதத்தில் 1:5 அப்படின்னு கூப்பிடுவாங்க. அல்லதுன்னு போட்டு ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அல்லது மெட்ராஸ் உயர்நீதிமன்ற ஆட்சேர்ப்பு பிரிவினால் நிர்ணயிக்கும் விகிதப்படி. இந்த ஒரு பாயிண்ட்னால தான் 1:10 20 30 50 ஏன் எதை வேணால் கூப்பிடலாம். அது வந்து அவங்களுடைய மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் எடுக்கக்கூடிய அந்த ஆட்சேர்ப்பு பிரிவு நிர்ணயிக்கிற விகிதப்படி அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க வந்து எவ்வளோ வேணால் சொல்லலாம். அதில் நம்ம இவ்வளோ தான் ஃபிக்ஸ்டாக வந்து 1:5 ரேஷியோ அப்படிங்கிறது வந்து நார்மலாக எப்பவும் எடுக்கக்கூடிய ஒரு விஷயம். பட் ஏதாவது ஒரு காரணங்களால வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுறதோ, ஏன்னா இப்போ ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகிடுச்சு நோட்டிஃபிகேஷன் கொடுத்து, அப்படிங்கிறப்போ அதில் வந்து வேக்கன்சி இன்க்ரீஸாக இருக்கலாம், இல்லை பல்வேறு வகையான காரணங்கள் அப்படின்றது இருக்கலாம். அவங்க வந்து 1:5ல் சரியான நபர்களை, இந்த வேலைக்கு தகுதி வாய்ந்த நபர்களை சூஸ் பண்ண முடியலை. ஸோ 1:20 அப்படின்னு எடுத்தோம்னா படித்தவங்களும் வருவாங்க, நல்ல மார்க் இருக்கவங்களும் வருவாங்க, கொஞ்சம் நார்மல் மார்க் இருக்கவங்களும் வருவாங்க. அவங்களிருந்து நமக்கு தேவையான நபர்களை சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் கூட அவங்க இந்த ரேஷியோவை 1:5 அப்படிங்கிற ரேஷியோவை மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா சான்சஸ் இருக்குது. இதுதான் கூப்பிடுவாங்க அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய நிலைமை. 1:5 தான் கூப்பிடணும் தற்போதைய நிலைமை வரைக்கும். 1:5, இது 1:10 20 30 ஏதோ ஒன்று. அது வந்து அடுத்து இதுக்கப்புறம் வரக்கூடியது எல்லாமே வெறும் என்ன சொல்கிறது, நம்மளுடைய யூகம்தான். அது வந்து கன்ஃபார்ம் நியூஸ் கிடையாது. ஆனால் கன்ஃபார்மாக இதை கூப்பிடுவாங்கன்னு தெரியும். இதுக்கப்புறம் வரக்கூடியது அது வந்து மெட்ராஸ் உயர்நீதிமன்ற ஆட்சேர்ப்பு பிரிவு அவங்க நிர்ணயிக்கிறது தான். அது வந்து எவ்வளோ விகிதம் நிர்ணயிக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்ல முடியாது. ஸோ அது எக்ஸஸாகவும் நிர்ணயிக்கலாம், இல்லை குறைவாகவும் நிர்ணயிக்கலாம். அதாவது 1:10 20 தான் வரும் அப்படின்னு இல்லை, ஏன் 1:3ன்னு கூட இங்கே நிர்ணயிக்கலாம். அதுக்கும் வாய்ப்பு இருக்குது, குறையிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, கூடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. மேக்ஸிமம் வந்து கூடுறதுக்கு தான் சான்சஸ் இருக்குது. ஏன்னா குறைச்சா ஆள் வந்து ரொம்ப கம்மியாக வருவாங்க.
அதை வந்து எடுக்க முடியாது. ஏன்னா செய்முறை தேர்வு இருக்குது, வாய்மொழி தேர்வு இருக்குது. அதனால் கூடும். கூடுறதுக்கு எந்த அளவுக்கு கூடும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. மேபி ஒரு சில தேர்வுகளில் ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா 1:5 அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடியே 6, 7 இந்த ரேஞ்சில் கூப்பிட்ருக்காங்க. இதுக்கு முன்னாடி நடந்த தேர்வுகளில் அந்த ரேஞ்சில் வந்திருக்கு. என்னென்னா ஒரே மார்க்கில் நிறைய பேர் இருக்காங்கன்னா அவங்க எல்லாரையுமே கூப்பிட்ருவாங்க. ஒரு 5 பேர் 10 பேர் ஒரே மார்க்கில் இருக்காங்க அப்படின்னா 10 பேரையுமே உள்ளே வர சொல்லிடுவாங்க. அப்போ வந்து அது 6ஆவோ 1:7ஆவோ மாறிடும். ஸோ இந்த மாதிரி வந்து மாறும். அது வந்து 1:10 அப்படின்னும் கூட போகலாம் அப்படின்றது தான் நம்மளுடைய கருத்து. ஏன்னா இதில் வந்து இந்த ரேஷியோ வந்து இன்க்ரீஸ் ஆகுமா, 1:5 மட்டும்தான் கூப்பிடுவாங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. 1:5 மட்டும்தான் அப்படின்றது கிடையாது, ரேஷியோ இன்க்ரீஸ் ஆகலாம். அடுத்து வந்து இந்த 1:5 இதில் கூப்பிட்டு எல்லாமே முடிஞ்சுது அப்படின்னாலும் அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாய்மொழி தேர்வு அப்படின்றது இருக்குது. ஸோ இந்த வாய்மொழி தேர்வில் 1:3 அல்லது இடஒதுக்கீட்டு விதியை பின்பற்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 1:3யும் கூப்பிடலாம், 1:2வும் கூப்பிடலாம், அல்லது 1:5வும் இந்த இடத்துல கூப்பிடலாம். ஸோ ரெண்டுக்குமே வேரியேஷன் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். ஒவ்வொரு பதவிக்கும் எவ்வளோ அவங்க வந்து கூப்பிடுறாங்க அப்படின்றத முழுக்க முழுக்க மெட்ராஸ் உயர்நீதிமன்ற ஆட்சேர்ப்பு பிரிவு தான் தேர்ந்தெடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து செய்முறை தேர்வுக்கு ஒரு மதிப்பெண்கள் அப்படின்றது இருக்குது. மொத்த மதிப்பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 70. இதில் பாஸ் மார்க் தேர்ச்சி மதிப்பெண்கள் அப்படிங்கிறது 28. நீங்கள் வந்து இங்கே 28 எடுக்கலை அப்படின்னாலே நீங்கள் எங்கள் எழுத்து தேர்வில் 100க்கு 100 வாங்கியிருந்தாலும் நீங்கள் ரிஜெக்ட் தான். ஸோ இங்கே இந்த 28 மார்க் அப்படிங்கிறது கம்பல்சரி வாங்கியிருக்கணும். செய்முறை தேர்வில் 28 அப்படிங்கிறது வாங்கியிருக்கணும். அடுத்து வந்து வாய்மொழி தேர்வில் குறைந்தபட்சம் 12 மதிப்பெண்கள், அதாவது 30க்கு மொத்த மார்க்கு 30, இதில் 12 மதிப்பெண்கள் அப்படின்றது வாங்கியிருக்கணும். அதுக்கு கீழே இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எழுத்து தேர்வுலேயும் ஃபுல் மார்க், எழுத்து தேர்வில் 100க்கு 100, வாய்மொழி தேர்வில் 70க்கு 70. இங்கே வந்து 11 மார்க் வாங்குறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வேலை கிடைக்காது. ஸோ இந்த 12 மார்க் அப்படின்றத வாங்கணும். அதுக்கு தான் சொல்லியிருக்காங்க குறைந்தபட்ச மதிப்பெண்கள், தகுதிக்கான குறைந்தபட்ச மதிப்பெண்கள் அப்படின்னு. ஸோ தகுதி பெறதுக்கே இதுதான் குறைந்தபட்ச மார்க். இந்த மார்க்கே இல்லைன்னா நீங்கள் தகுதியே கிடையாது அப்படின்றத தான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ எழுத்து தேர்வுலையும் சேம் இதே மாதிரி உங்களுக்கு ஒரு மார்க் அப்படின்றது இருக்குது. நமக்கு எழுத்து தேர்வு எல்லாமே முடிஞ்சது, மார்க் எல்லாமே வந்துருச்சு அப்படிங்கிறதுனால அதை பற்றி நமக்கு அவ்வளோ பெரிய ஒரு இது வந்து தேவையில்லை. ஜஸ்ட்டு அந்த எழுத்து தேர்வில் மினிமம் மார்க் பாஸ் பண்ணவங்களுக்கு செய்முறை தேர்வு, செய்முறை தேர்வுக்கு அப்புறம் தான் வந்து வாய்மொழி தேர்வு நடைபெறும். இதில் இன்னொரு விஷயம், இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஒன்று கொடுத்துருக்காங்கல்ல, அதுலேயும் வந்து இதில் தெள்ள தெளிவாக இதுலேயே கொடுத்துட்டாங்க.
எழுத்து தேர்வு முடிஞ்சதுக்கப்புறம் தான் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடைபெறும் அப்படின்ற தகவலும் இதிலேயே கொடுத்துருக்காங்க. அதனால் மேக்ஸிமம் வந்து அவங்க பண்ணுறது சரியான முறையில், அதாவது பகுதி ஆ மற்றும் பகுதி ஆ பார்ட் ஏ பி பெறப்படும் மொத்த மதிப்பெண்கள் இடஒதுக்கீடு விதியின் அடிப்படையில் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு தெரிவு செய்யப்படுவர். இந்த மார்க்கையும் இந்த மார்க்கையும் வச்சு தான் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு நீங்கள் தெரிவு செய்யப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு அப்புறம் தான் செய்முறை தேர்வு அப்படிங்கிற ஒரு தேர்வே இருக்குது. சான்றிதழ் சரிபார்ப்பு நமக்கு ஃபஸ்ட்டு. ஏன்னா இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து நோட்டிஃபிகேஷன்லேயும் சொல்லலை. இதுக்கு முன்னாடி நடந்த தேர்வுகளை நோட்டிஃபிகேஷனில் கடைசியாக தான் சொல்லியிருப்பாங்க சான்றிதழ் சரிபார்ப்பு நடைபெறும் அப்படின்றது. இங்கே வந்து நோட்டிஃபிகேஷன்லேயே மென்ஷன் பண்ணிட்டாங்க. இந்த இதில் வந்துட்டு உங்களுக்கு எழுத்து தேர்வு முடிஞ்சதுமே சான்றிதழ் சரிபார்ப்பு அப்படின்றது நடைபெறும் அப்படின்றத தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க. அதனால் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அப்புறம் தான் உங்களுக்கு செய்முறை தேர்வும் நடைபெறும், அடுத்து வாய்மொழி தேர்வு அப்படின்றது இரண்டு தேர்வுகளும் நடைபெறும் அப்படின்றத நோட்டிஃபிகேஷன்லேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இந்த தேர்வு சம்மந்தமாக ஏதாவது வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, இல்லை பல்வேறு விதமான குழப்பங்கள் இருக்குது அப்படின்னா உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் நோட்டிஃபிகேஷன் எடுத்துக்கோங்க. அந்த நோட்டிஃபிகேஷனில் ஒரு தகவல் அப்படின்றது வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த தகவலின் அடிப்படையில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் இருக்கிறது தான் 99.9% வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு சில ரொம்ப ரேரான காரணங்களால் அதை வந்து ஃபாலோ பண்ணாமல் இந்த மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் தோட ஆட்சேர்ப்பு பிரிவு எடுக்கிற முடிவுன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்கல்ல, அதை வந்து அந்த 0.1% தான் வந்து அவங்க எக்ஸிக்யூட் பண்ண முடியும். ஸோ மேக்ஸிமம் அந்த நோட்டிஃபிகேஷனில் என்ன முறைகள் இருக்கோ அதை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால் கம்பல்சரி செய்முறை தேர்வுக்கு 70 மார்க் அப்படிங்கிறது இருக்குது, வாய்மொழி தேர்வுக்கு 30 மார்க் அப்படின்றது இருக்குது. இதை ரெண்டையும் மாற்ற மாட்டாங்க. ஏன்னா இதுதான் மார்க், இது வந்து பேசிக். ஒரு தேர்வு வைக்கணும் அப்படிங்கிறது பேசிக். அந்த தேர்வையே சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. சின்ன சின்ன சேஞ்சஸ் அப்படின்றது அந்த ரேஷியோ கூப்பிடுறதோ இல்லை சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முன்னாடி இது பின்னாடி, வாய்மொழி தேர்வு முன்னாடி செய்முறை தேர்வு பின்னாடி, இப்படி வேறு வேறு சேஞ்சஸ் வேணால் பண்ணலாமே தவிர இந்த தேர்வுகளே இல்லாமல் நடக்கிறது அப்படிங்கிறது நடக்காது. ஸோ அதனால் இது ரெண்டும் கம்பல்சரி இருக்கும், அது கம்பல்சரி ரெண்டுமே நடக்கும். உங்களுக்கு டவுட்ஸ் ஏதாவது நிறைய இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் நோட்டிஃபிகேஷன் எடுத்து A to Z படித்து பார்த்தீங்க அப்படின்னாலே அதில் இருக்க உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து சந்தேகங்களும் உங்களுக்கே கிளியர் ஆகிடும். அந்தளவுக்கு நோட்டிஃபிகேஷன் தெளிவாக தான் கொடுத்துருப்பாங்க. அதில் வரக்கூடிய ஒரு ஒரு வார்த்தைகளும் நம்ம தெளிவாக படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு எந்த சந்தேகமும் வராது அப்படின்றதுல எந்த டவுட்டும் இல்லை. உங்களுக்கு இதில் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.